மத்திய நிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் சட்டப்பூர்வ அமைப்பான ICMAI-ன் பிரம்மாண்ட தேசிய மாநாடு கோவையில் தொடக்கம். இந்திய அரசின் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்பான இந்திய அடக்க விலையியல் கணக்காளர்கள் நிறுவனம் ICMAI தனது 63வது தேசிய அடக்க விலையியல் மற்றும் மேலாண்மை கணக்காளர்கள் மாநாடு NCMAC 2026 ஆனது கோவையில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதிகளில் நடக்கிறது. NCMAC 2026 RISE India இந்தியாவையும் CMA உறுப்பினர்களையும் மறுநிலைப்படுத்துதல், வளர்ச்சியை தீவிரப்படுத்துதல், திறனை வலுப்படுத்துதல் மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் என்ற உட்கருத்தில் நடைபெறுகிறது. விக்சித் பாரத் 2047 என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்கவிலை போட்டித் திறனை வலுப்படுத்துதல், உற்பத்தி திறனை உயர்த்துதல், சுற்றுச்சூழல் சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்துதல், தொழில் புரட்சி 5.0, உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் தரவு சார்ந்த முடிவெடுக்கும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் CMA உறுப்பினர்களின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும். NCMAC 2026 மாநாட்டில் மத்திய மாநில பொதுத்துறை, தனியார் மற்றும் கல்வி நிறுமங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களைச் சேர்ந்த சால சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர்.
மாநாட்டில் கொள்கை நிர்ணயாளர், தொழில்துறை தலைவர்கள், உலகளாவிய தொழில்முறை வல்லுநர்கள், கல்வியாளர்கள் மற்றும் 47 என்ற இலக்கினை நோக்கி இந்தியாவின் பொருளாதாரங்களின் வகிக்கும் வளர்ந்து வரும் பங்கு குறித்து விவாதிக்கிறார்கள். NCMAC 2026 rice படுத்துதல், திறனை வலுப்படுத்துதல் மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் என்ற உட்கருத்தில் நடைபெறுகிறது. விக்சித் பாரத் 2047 என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான.